வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி ஔவையார் அருளிச் செய்த நல்வழி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 21, திருமாது தரும் பெருவாழ்வு என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. நீரும் நிழலும் நிலம் பொதியும் நெற்கட்டும் பேரும் புகழும் பெருவாழ்வும் ஊரும் வரும் திருவும் வாழ்நாளும் வஞ்சமில்லார்க்கு என்றும் தரும் சிவந்த தாமரையால் தான். என்ன அற்புதமான ஒரு கவிதை பாருங்க இது. அவ்வை பாட்டி நேத்து தான் என்ன சொல்லி கொடுத்தாங்க? பரத்தையர் என்கின்ற விலைமகளிர் தொடர்பு மட்டுமல்லப்பா, எந்த தீய பழக்கமும், அது புகை பழக்கமோ குடிப்பழக்கமோ எந்த தீய பழக்கமும் வைத்து கொள்ளாதே, அது உனக்கு நல்லது அன்று. இந்த பிறவிக்கும் நல்லதல்ல, மறுபிறப்பிற்கும் நல்லதல்ல. அது மட்டுமல்ல, உன்னை ஒரு வெற்று பயலாக்கிடும் சொல்லி கொடுத்தவங்க இன்னைக்கு சொல்றாங்க, இந்த மாதிரி தீய பழக்கமெல்லாம் இல்லாதவர்களுக்கு மகாலட்சுமி என்று நாம் கொண்டாடுகிறோமே, அந்த செல்வ திருமகள் தருகின்ற பெருவாழ்வு என்னவெல்லாம் தருகிறாள்னு ஒரு லிஸ்ட் கொடுக்குறாங்க பாருங்க. நீரும்னா நல்ல நீர் வளம், நிழல் என்பது நல்ல வசிப்பிடத்தை குறிக்கும், நிலப்பரப்பையே மறைக்கின்ற அளவுக்கு பெரிய நெற்கட்டு. அப்போ எவ்வளவு ஒரு வசதி பாருங்க அது. ஏன்னா உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னு சொல்லுவான். பெரிய நெற்கட்டு இருந்தால் நம்ம எத்தனை பேருக்கு உணவு கொடுக்க முடியும்? அப்படி நிறைய பேருக்கு நீங்க உணவு வழங்கினால் உங்களுக்கு என்ன கிடைக்கும்பா? நற்பேர், கீர்த்தி, பெருமை மிக்க வாழ்க்கை. ஏன்னா எல்லாரும் கொண்டாடுவாங்க இல்லையா அவங்கள. பெருமை மிக்க வாழ்க்கை, அந்த ஊர் மக்களின் இணக்கம். அது மட்டும் இல்ல, நீங்க தொடர்ந்து தொடர்ந்து கொடுப்பதற்கு உரிய செல்வ வளம், மேலும் மேலும் பெருகி வருகின்ற செல்வம். இந்த நல்ல செயல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பதற்கு உரிய பூரண ஆயுள். இவை அனைத்தையும் நெஞ்சில் கபடமில்லாத, கள்ளம் கபடமில்லாத நல்லவர்களுக்கு செந்தாமரையில் வீற்றிருப்பவளாகிய திருமகள் என்றென்றைக்கும் தந்தருள்வாள். நல்லவராயிருக்கிறது ஒன்றை மட்டும் நாம செஞ்சிட்டா எவ்வளவு நன்மைகளை தரும் பொறுப்பை செல்வத் திருமகள் ஏற்றுக்கொள்கிறாள். எனவே நல்லவராய் இருப்போம். உலகத்திலேயே ரொம்ப எளிமையான விஷயம் நல்லவங்களா இருக்கிறது தான். பணம் சம்பாதிக்க கஷ்டப்படணும், அறிவை வளர்த்துக்க கூட கஷ்டப்படணும், நிறைய முயற்சி செய்யணும். ஆனா ஒரு முயற்சியும் இல்லாமல் நான் நல்லவராய் இருக்கணும்னு ஆசைப்படுவதன் மூலமாக மட்டுமே நாம் நல்லவராய் இருந்திடலாம். இவ்வளவு சுலபமான நல்லவராக இருக்கும் விருப்பம் நம் ஒவ்வொருவர் நெஞ்சிலும் எழட்டும். அதற்கு எல்லாம் வல்ல குருவருளும் திருவருளும் துணை நிற்கட்டும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.